வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 18ஆம் நாள், பாஸ்கா காலத்தின் 5ஆம் ஞாயிறு. மே மாதம் தேவமாதா மரியாளை விரிவாகவும் ஆழமாகவும் வணங்குவதற்கான பரிசுத்தமான காலம். இந்த மாதத்தில் நாம் தினமும் ஜெபமாலை ஜெபித்து மரியாளின் வாழ்க்கை நிகழ்வுகளை முன்னேற்பட கவனித்து மரியா வழியாக இயேசுவை அணுக நம் தேவைகளை நம்பிக்கையுடன் கூற வேண்டும். அவளது பணிவு, அன்பு, அன்பளிப்பு போன்ற மாதிரிகைகளை பின்பற்றி அவளிடம் ஆசிகள் பெற வேண்டுவோம். இந்த மாதம் நாம் பெறும் ஆசிகள் குடும்ப அமைதி, ஆரோக்கியம், வேலை வாய்ப்பு, கல்வியில் முன்னேற்றம், திருமண வெற்றி, குழந்தை பரிசு, கடன் தீர்வு, புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களில் இருந்து விடுதலை, நாடு மற்றும் உலக அமைதி, இவை அனைத்தையும் தேவமாதாவுக்கு முழுமையாக அன்போடு சமர்ப்பித்து நாமும் இந்த நாளை துவங்குவோம். வாருங்கள், கவனமாக திருப்பலி வாசகங்களை கேட்போம். முதல் வாசகம். திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அறிவித்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் 14ஆம் அதிகாரம் 21 முதல் 27 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பவுலும் பர்னபாவும் லிஸ்திரா, இக்கோனியா, அந்தியோக்கியா ஆகிய நகரங்களுக்கு திரும்பி வந்தார்கள். அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு திருச்சபையிலும் மூப்பர்களை தேர்ந்தெடுத்து நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்த ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். பின்பு பிசிதியா வழியாக பம்பிலியா வந்தார்கள். பெருகை நகரில் இறை வார்த்தையை அறிவித்த பின் அத்தாலியா வந்தார்கள். அங்கிருந்து கப்பலேறி அந்தியோக்கியா வந்தார்கள். அங்குதான் அவர்கள் அருள் வழங்கும் கடவுளின் பணிக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டார்கள்.
இப்போது அப்பணியை செய்து முடித்து விட்டார்கள். அவர்கள் அங்கு வந்ததும் திருச்சபையை கூட்டி கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர் பிற இனத்தவர்க்கு நம்பிக்கை கொள்ளும் வாய்ப்பை கொடுத்ததையும் அறிவித்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். பல்லவி. என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி. என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். மானிடர்க்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. பல்லவி. என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். இரண்டாம் வாசகம். கடவுள் அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், 21ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள இறை வார்த்தைகள். யோவான், நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன, கடலும் இல்லாமற் போயிற்று. அப்போது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாயிருந்தது.
பின்பு விண்ணகத்திலிருந்து எழுந்த பெரும் குரல் ஒன்றை கேட்டேன். அது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார். அவர்கள் அவருக்கு மக்களாயிருப்பார்கள். கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார். அவரே அவர்களுடைய கடவுளாயிருப்பார். அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றது. அப்பொழுது அரியணையில் வீற்றிருந்தவர், இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன் என்று கூறினார். மேலும் இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை, உண்மையானவை என எழுது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 13ஆம் அதிகாரம் 31 முதல் 33 மற்றும் 34 முதல் 35 வரை உள்ள இறை வார்த்தைகள். யூதாசு இறுதி ரா உணவின் அறையை விட்டு வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் பவுலும் பர்னபாவும் பல இடங்களில் நற்செய்தியை அறிவித்து விசுவாசிகளை உறுதிப்படுத்துகிறார்கள். மீட்புக்குரிய விண்ணகத்தில் நுழைவதற்கு பல வேதனைகள் கடந்து செல்ல வேண்டும் என அவர்கள் போதிக்கிறார்கள்.
கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வாக்குறுதிகள் நிறைந்த சுகபோக வாழ்க்கை அல்ல. துன்பங்கள், சோதனைகள், மறுப்புகள் வரும். ஆனால் அவை நம்மை தடுக்க அல்ல, வளர வைக்கும் பயிற்சிகள். பவுலை போலவே நாமும் கடவுளின் கிருபையில் நிலைத்து சாட்சியாக வாழ வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் யோவான் ஒரு புதிய விண்ணகத்தையும் ஒரு புதிய மண்ணகத்தையும் காண்கிறார். கடவுள் அவர்களோடு வாழ்வார், அவர்களின் கண்ணீரை துடைப்பார். உலக வாழ்க்கை முடிவுறும் போது ஒரு புதிய வாழ்வு ஆரம்பிக்கிறது. எது நம்மை அழுக்குக்குள்ளாக்குகிறது என்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலக நாம் இன்று முடிவு எடுக்க வேண்டும். புதிய வாழ்வை இன்றே ஆரம்பிக்கலாம், மனம் திரும்பும் மனதோடு. கண்ணீரை துடைக்கும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். சோகங்கள் நம்மை தாக்கினாலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு சொல்கிறார், நான் உங்களை நேசித்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை நேசிக்க வேண்டும் என்று. அன்பு என்பது கட்டளையாகவும் அடையாளமாகவும் இயேசு கொடுக்கிறார். ஒருவருக்கொருவர் அன்பு காட்டும் போது நாம் இயேசுவின் சீடர்கள் என்று உலகம் அறியும். எந்த மொழியில் பேசினாலும் எந்த மதத்தில் இருந்தாலும் அன்பு ஒரு பொதுவான உண்மை. ஒருவரிடம் காட்டும் கோபம், வெறுப்பு, அகங்காரம், ஆணவம் இவையெல்லாம் நம்மை உயர்த்தப் போவதில்லை. மாறாக பொறுமை, அன்பு, பணிவு இவையே நம்மை உயர்த்துகின்றன. ஜெபம். இயேசுவே, இன்று கேட்ட உமது வார்த்தைகள் எங்கள் இதயங்களை தொடட்டும். சோதனைகளில் எங்கள் விசுவாசத்தை நீர் உறுதிப்படுத்தும். உம்முடைய கிருபை எங்களை வழி நடத்தட்டும். அன்னை தாயின் வழியாக அன்பிலும் அமைதியிலும் நிறைந்த வாழ்வை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.